கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் எதிர்பார்க்கிற காரியத்தை ஆண்டவர் செய்யாத போது, நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வராத போது நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வல்லமையை மறந்து விடுகிறோம். அவர் எப்பேற்பட்டவர், எப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்கிறவர் என்பதை அறியாமல் அநேக நேரத்தில் அவரை மட்டுப்படுத்தி விடுகிறோம். ஒருவேளை இன்றைக்கும் நீங்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறீர்கள் என்றால் இந்த வார்த்தை உங்களுக்குத்தான். ஆமோஸ் 4:13. அவர் பர்வதங்களை உருவாக்கினவரும் காற்றை சிருஷ்டித்தவரும் மனுஷருடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரும் விடியற் காலத்தை அந்தகாரமாக்குகிறவரும் பூமியினுடைய உயர்ந்த ஸ்தானங்கள் மேல் உலாவுகிறவருமாயிருக்கிறார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்பது அவருடைய நாமம். தேவ ஜனமே, நீங்கள் எதிர்பார்த்த அற்புதம் நடக்கவில்லை என்பதினால் சோர்ந்து போய்விட்டீர்களோ? ஆண்டவர் எனக்கு செய்யவில்லையே என்று ஆண்டவரை மட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறீர்களோ? முறுமுறுத்து கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஆண்டவர் அவருடைய குணாதிசயங்களை, அவர் எப்பேற்பட்டவர் என்பதை மீண்டுமாய் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறார். அவர் யார் தெரியுமா? சேனைகளின் தேவனாகிய கர்த்தர். அவரால் செய்யக்கூடாதது ஒன்றும் இல்லை. இந்த வார்த்தையிலும் கூட மூன்று காரியங்களை நாம் மிகவும் கவனிக்க போகிறோம். முதலாவது சொல்லுகிறது, அவர் பர்வதங்களை உருவாக்கினவராம். அதாவது இதை ஆங்கில மொழியாக்கம் எப்படி மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், அவர் மலைகளுக்கு உருவத்தை கொடுத்தவராம். ஒரு உருவமும் இல்லாமல் இருந்த மலைக்கு அவர் அழகான உருவத்தை கொடுத்தவராம். தேவ ஜனமே, அப்படி பர்வதத்திற்கு ஒரு உருவத்தை கொடுத்து அதை அழகாய் மாற்ற முடியும் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலைகளை மாற்றி, அவலங்களை மாற்றி உங்களுக்கு ஒரு அழகான வாழ்க்கையை கொடுக்க அவர் எவ்வளவு போதுமானவர் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் இந்த பூமியை உருவாக்குவதற்கு முன்பு வேதம் சொல்லுகிறது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்ததாம். ஆனால் ஆண்டவர் அதை அழகாய் உருவாக்கினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையும் ஒருவேளை அலங்கோலமாயிருக்கலாம், ஒருவேளை அவமானமாயிருக்கலாம், நிந்தையாயிருக்கலாம், பிரச்சனையாயிருக்கலாம். பர்வதங்களை உருவாக்கின ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். பர்வதங்களை உருவாக்கி அழகு பார்த்தவர் பிள்ளையாகிய உன்னுடைய வாழ்க்கையை உருவாக்க மாட்டாரா? ஆகவே சோர்ந்து போகாதே. உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய உருவாக்கம் உண்டாக போகிறது. ஒருவேளை இது மாதத்தின் கடைசியா இருக்கலாம், ஆனால் உன்னை அவர் உருவாக்க போகிறார். இரண்டாவது, காற்றை சிருஷ்டித்தவராம்.
தேவ ஜனமே, காற்றை நம்மால் பார்க்கவே முடியாது, உணர மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட காற்றை கூட சிருஷ்டித்தவர் யார் தெரியுமா? தேவனாகிய ஆண்டவர். தேவ ஜனமே, அப்படி உன்னுடைய வாழ்க்கையிலும் அவர் உருவாக்குவது மாத்திரம் அல்ல, உனக்காக சில காரியங்களை புதியதாக தயாரிக்க கூட அவர் போதுமானவர். இது இல்லையே அது இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, உனக்காக உருவாக்குவதோடு நின்று விடுகிறவர் மாத்திரம் அல்ல, உனக்காக அநேக காரியங்களை புதியதாய் உண்டாக்குகிறவர், புதியதாய் சிருஷ்டிக்க செய்ய அவர் போதுமானவர். உனக்கு ஒரு காரியம் தேவை என்றால் அதை உனக்கு எப்படியாவது அவர் கொடுப்பார். ஒருவேளை ஒரு வேலைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, வேக்கன்சி எல்லாம் முடிந்து விட்டதே என்று சோர்ந்து போகாதே. உனக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் முடிவு செய்து விட்டால் உனக்காக ஒரு புதிய வேக்கன்சியை உண்டாக்கியாவது அவர் தருவார். தேவ ஜனமே, அப்படிப்பட்ட உண்டாக்குகிற தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். மூன்றாவது, மனுஷருடைய நினைவுகள் இன்னதென்று நமக்கு வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை நாமே புரிந்து கொள்வதில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்ன நினைக்கிறாய், எப்படி செய்ய வேண்டும் என்பது முதற்கொண்டு உன் நினைவுகளை நான் அறிந்திருக்கிறேன், அதை நான் உனக்கு வெளிப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் ஆராதிக்கிற தெய்வன் யார் தெரியுமா? உருவாக்குகிறவர், உண்டாக்குகிறவர், வெளிப்படுத்துகிறவர். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை உருவாக்குவார். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை புதியதாக உண்டாக்குவார். அது மாத்திரம் அல்ல, என்ன செய்வது என்று தெரியாமல் சில காரியங்களில் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, அதிலெல்லாம் உங்களுடைய இருதயத்தில் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு வந்து வெளிப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.